Let the world hear his word.
இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். 2 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 2வது வசனம். சின்சினாட்டி என்கொயரர் என்ற செய்தித்தாளில் மன்னிப்பு கோர விரும்பிய டேவிட் பூத் என்ற ஒரு மனிதனை பற்றிய செய்தி வெளியானது. அந்த மனிதன் 1969ஆம் ஆண்டு டெல்டா ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான ஒரு விமானத்தை கடத்த முயன்றவன். அவ்வாறு அந்த மனிதன் விமானத்தை கடத்த முயன்றபோது 18 வயது வாலிப பெண்ணை கத்தியை காட்டி மிரட்டினான். அதன் பின்பு அவன் தானாக போய் போலீசிடம் சரணடைந்தான். ஆனால் 40 ஆண்டுகளாக அன்று அவன் நடந்து கொண்ட விதம் அவன் மனதை மிகவும் பாதித்தது. எப்படியாவது அந்த பெண்ணை கண்டுபிடித்து அவளிடம் மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும் என்று அவன் உள்ளம் விரும்பியது. அவன் விசாரித்து பார்த்தபோது அந்த பெண் 13 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இறந்து போன செய்தி தெரிய வந்தது. அதை கேட்டவுடன் டேவிட் பூத்தின் மனம் உடைந்து போனது. ஆனால் அங்கிருந்த ஒரு நீதிபதி அவனுக்கு ஆறுதல் சொல்லிய பிறகுதான் டேவிட் பூத்தின் இயல்பு வாழ்க்கை திரும்பியது. பிரிந்து போன அவருடைய குடும்பமும் ஒன்றாக இணைந்தது. வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். டேவிட் பூத்தினால் மிரட்டப்பட்ட அந்த பெண்ணின் சகோதரி டேவிட் பூத்தை என் சகோதரி நிச்சயமாக மன்னித்திருப்பாள் என்று உறுதிபட கூறினார்கள். ஆனால் டேவிட் பூத்துக்கு தன்னால் பாதிக்கப்பட்ட அந்த சகோதரியிடம் நேரடியாக மன்னிப்பு கேட்கும் வாய்ப்பும், மன்னிப்பு கிடைத்த பிறகு உள்ளம் உணரும் சுகத்தையும் அவரால் அனுபவிக்க முடியாமல் போனது. அந்த நாளில் டேவிட் பூத் ஒரு மிக முக்கியமான பாடத்தை கற்றுக்கொண்டார். மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாவதையும், மனம் திரும்ப வேண்டும் என்று நினைப்பதையும், நற்கிரியைகளை செய்ய நினைப்பதையும் ஒரு நாளும் தள்ளி போடக்கூடாது என்று அவர் அறிந்து கொண்டார். ஆரன் பர் என்பவர் அமெரிக்காவின் 3வது துணை ஜனாதிபதி. அவர் பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்தில் மிக புத்தி கூர்மையான மாணவனாக திகழ்ந்தார். அந்த நாட்களில் அந்த பல்கலைக்கழகத்தில் பெரிய எழுப்புதல் உண்டானது. மாணவர்கள் அநேகர் ரட்சிக்கப்பட்டார்கள். ஆரோன் பர் மனதிலே வெகுவாக உணர்த்தப்பட்டார், பாவ உணர்வடைந்தார். ஆனால் தான் இருமனதாக இருப்பதை தன்னுடைய ஆசிரியருக்கு தெரியப்படுத்தினார். அப்பொழுது அந்த ஆசிரியர் அவருக்கு ஒரு வேதாகமத்தை கொடுத்து, நீ போய் உன் அறையில் முழங்கால் படியிட்டு தேவனிடம் கேள், உன் சந்தேகங்களுக்கு தேவனே பதில் கொடுப்பார் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். ஆனால் ஆரன் பர் தனக்கு ஏற்பட்ட ரட்சிப்புக்கு ஏதுவான பாவ உணர்வை விரும்பவில்லை. ஆசிரியர் தனக்கு கொடுத்த வேத புத்தகத்தையும் அவர் கண்டுகொள்ளவில்லை. மேலும் அவர் தேவனிடம், என்னை தொந்தரவு செய்ய வேண்டாம், பிற்பாடு பார்த்துக் கொள்ளலாம் என்று ஜெபித்தார். அன்று என்னுடைய உள்ளத்திலிருந்து மறைந்து போன அந்த ரட்சிப்புக்கு ஏதுவான உணர்வு பின் ஒருபோதும் என் வாழ்வில் ஏற்படவே இல்லை என்று தன் நண்பர் ஒருவரிடம் ஆரன் பர் கூறினார். ஆம் பிரியமானவர்களே, நாம் நினைக்கும் போது ரட்சிக்கப்பட்டுக் கொள்ளலாம் என்று நாம் நினைக்க கூடாது. தேவன் நம் உள்ளத்தில் ரட்சிப்புக்கு ஏதுவான உணர்வை தரும்போது அவருக்கு நம் உள்ளத்தில் இடம் கொடுக்க வேண்டும்.
பிற்பாடு மனம் வருத்தப்பட்டாலும் அது தவறிய தருணங்களாக மாறிவிடும். ஆம் பிரியமானவர்களே, பிறரிடம் மன்னிப்பு கேட்டு நல்மனம் பொருந்த வேண்டியதானாலும், இயேசுவை விசுவாசித்து அவரை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டியதானாலும் நாம் காலத்தை தள்ளி போடாமல் உடனடியாக செய்ய வேண்டும். தவறிய தருணங்களை நாம் மீண்டும் ஒருபோதும் பெற்றுக்கொள்ளவே முடியாது. எனவே பிற்பாடு பார்த்துக் கொள்ளலாம் என்று நினைக்காமல் உடனடியாக காலத்தை பயன்படுத்திக் கொள்வோம். God bless you. Have a blessed day.